ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
லூக்காஸ் பத்தொன்பது பதினேழு. நன்று நல்ல பணியாளரே, மிக சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராய் இருந்தீர். எனவே பத்து நகர்களுக்கு அதிகாரியாய் இரும் என்றார். பிறர் பார்ப்பதற்காக செய்வதற்கும் பிறர் பார்க்க செய்வதற்கும் வேறுபாடு ஏராளமாக உண்டு. பொறுப்பாளர்களிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக பிறர் பார்க்கும் பொழுது மட்டும் பொறுப்புக்குரியவராய் நடிப்போர் பாராட்டப்படலாம், புகழ் பதவி பெற்று உயர்வு அடையலாம். ஆனால் அதன் நிலைப்புத்தன்மை நீடிக்காது, நிம்மதி இருக்காது. பொறுப்பாளர்களுக்காக அல்லாது பொறுப்போடு செயல்படுவோர் நம்பிக்கைக்குரியோர் எனும் சிறப்பை பெறுவர். அன்றே இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உலகம் அவரை திரும்பி பார்க்கும். ஜெபம். இயேசுவே, பெருமைக்காய் வாழ்வை வீணாக்காமலும் பொறாமையால் வாழ்வை அழித்து கொள்ளாமலும் என்றும் உம்மை கண்முன் கொண்டு கடமை உணர்வோடு நம்பகத்தன்மையோடு வாழ கற்றுத்தாரும். அமேன்.
ஆராதனை காணிக்கை நன்றி ஆராதனை காணிக்கை, ஆராதனை காணிக்கை நன்றி ஆராதனை காணிக்கை. மாறாத அன்பு தெய்வமே என்னை மறவாது கை தூக்கினீர். மாறாத அன்பு தெய்வமே என்னை மறவாது கை தூக்கினீர். உமக்கே ஆராதனை காணிக்கை.
எந்தன் அழுகையை ஆனந்த நடனமாக்கினீர். ஆராதனை காணிக்கை தந்தோம், ஆராதனை காணிக்கை. எந்தன் தொழுகையை கேட்டென்னை காப்பாற்றினீர். ஆராதனை காணிக்கை தந்தோம், ஆராதனை காணிக்கை. மாறாத அன்பு தெய்வமே, என்னை மறவாது கை தூக்கினீர். உமக்கே ஆராதனை காணிக்கை, ஆராதனை காணிக்கை, நன்றி ஆராதனை காணிக்கை. மாறாத அன்பு தெய்வமே, என்னை மறவாது கை தூக்கினீர். உமக்கே ஆராதனை காணிக்கை. பெற்ற தாயினும் மேலாக அன்பு செய்கிறீர். ஆராதனை காணிக்கை தந்தோம், ஆராதனை காணிக்கை. நல்ல தந்தையைப் போல் என்னை நடத்துகின்றீர். ஆராதனை காணிக்கை தந்தோம், ஆராதனை காணிக்கை. மாறாத அன்பு தெய்வமே, என்னை மறவாது கை தூக்கினீர். உமக்கே ஆராதனை காணிக்கை, ஆராதனை காணிக்கை, நன்றி ஆராதனை காணிக்கை. ஆராதனை காணிக்கை, நன்றி ஆராதனை காணிக்கை. மாறாத அன்பு தெய்வமே, என்னை மறவாது கை தூக்கினீர். மாறாத அன்பு தெய்வமே, என்னை மறவாது கை தூக்கினீர். உமக்கே ஆராதனை காணிக்கை.
சயன ஆராதனை. சர்வேஸ்வரா சுவாமி, மனுஷர் சயனத்தால் இளைப்பாற ராத்திரி காலம் கட்டளை அருளினீரே. உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இன்றென செய்த சகல உபகாரங்களுக்கும் உமது தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம் பொறுத்தருள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகின்றேன். அவைகள் தேவரீருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மை தரத்திற்கும் விரோதமாயிருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன். இந்த ராத்திரியிலே திடீர் மரணத்திலும் துர்க்கனவு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியேனுக்கு மோசம் வரவட்டாமல் காத்துக்கொள்ளும். ஆ என் கோவே, என் மரண வேளையிலே இஷ்டப்பட்டு உமது சிலுவையிலே ஆவலோடு தழுவி உயிர் விடவும் உமது ராசியத்திலே உம்மோடு நிரந்தரம் அடியேன் இளைப்பாறவும் கிருபை செய்தருளும். ஆமேன். நீ நித்திரை செய்ய படுக்கையில் உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்றும் அப்போது உலக சுகு வெகுவான எண்ணங்களையெல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய். சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு. நித்திரையிலே நீ விடும் சுவாசமெல்லாம் நித்திரையற்ற பாரம் தூதரும் மற்ற பரலோக வாசிகளும் இடைவிடாது செய்யும் தோத்திரத்திற்காக ஒப்பாக வேண்டுமென்று விரும்பி உன் இரட்சணியருடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய். சேசு மரியே சூசையே, என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்தருளும். மட்டில்லாத தயை சுரூபியாயிருக்கிற நித்திய சர்வேஸ்வரா, உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனைப்படவும் அவர் படும் வேதனையைக் கண்டு அவர் திருத்தாயார் சொல்லில் அடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு நாளும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்திற்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்தை எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கினியானம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராசாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாய் இருக்கவும் திருச்சபையை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் அச்சிஷ்ட பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தேவரீர் திருவுளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லாரும் உமது விசேஷ நன்மையை கைக்கொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலை மதியா திரு ரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுக்கு இறங்கி கிருபை செய்திருள வேண்டும் என்று தேவரீரை இறந்து மன்றாடிக் கொள்கிறோம். இடைவிடாமல் சுதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ள பூசிதுமாயிருக்கிற பரம திவ்ய நற்கருணைக்கு அணிவரத காலம் முடியாத ஆராதனையும் சுதியும் சோத்திரமும் உண்டாக கடவது. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்து எப்போதும் பரிசுத்த கன்னியாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாய் இருக்கிற அச்சிஷ்ட தேவ மாதாவினுடைய அமலோற்பத்துக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. சர்வேஸ்வரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாரமுகமாயிராதேயும். ஆசிர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளிலுமிருந்தும் எங்களை தற்காத்துக் கொள்ளும். தேவ பிரசாதத்தின் தாயே, இரக்கத்தின் மாதாவே, அச்சிஷ்ட மாதாவே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலும் மரண வேளையிலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். எங்களை காக்கவும் ஆளவுற கைகொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறேன். ஆமேன்.